ஒரு காலத்தில் ஒரு சிறிய அழகான கிராமத்தில், பெயர் அறியாத ஒரு குக்கிராமத்தில் ரேவதி என்ற பெயருடைய ஒரு இளம்பெண் வாழ்ந்து வந்தாள். ரேவதி தனது பெற்றோரை சிறு வயதிலேயே இழந்து தனியாகவே வாழ்க்கையின் போராட்டங்களை சந்தித்து வந்தாள். அவள் வாழ்ந்த குடிசை மிகவும் சிறியது. அங்கே மழை பெய்தால் உள்ளே நீர் ஒழுகும், வெயில் அடித்தால் வியர்வை ஊற்றும். உணவிற்காக தினமும் போராட வேண்டிய நிலை அவளுக்கு. எப்போதாவது ஒரு நாள் உணவு கிடைப்பது அரிதாக இருக்கும். ஆனாலும் ரேவதி ஒருபோதும் தனது நம்பிக்கையை இழந்துவில்லை. கடவுள் மீது அவளுக்கு ஆழமான பக்தி இருந்தது. ஒரு நாள் எல்லாம் மாறும், என் கஷ்டங்கள் தீரும் என்று அவள் உறுதியாக நம்பினாள். ஒரு நாள் ரேவதிக்கு ஒரு துண்டு ரொட்டி கிடைத்தது. பல நாட்களுக்குப் பிறகு கிடைத்த அந்த ரொட்டியை அவள் மிகவும் ஆவலுடன் சாப்பிடத் தயாரானாள். அவள் ரொட்டியை உடைத்து வாயருகே கொண்டு செல்லும்போது குடிசையின் வாசல் கதவு மெதுவாக திறந்தது. அங்கே மிகவும் வயதான, பலவீனமான ஒரு பாட்டி நின்று கொண்டிருந்தார். அந்த பாட்டியின் கண்கள் சோகமாக இருந்தன. முகம் வாடியிருந்தது. உடைகள் கிழிந்து அழுக்காக இருந்தன. அவர் பசியால் துடித்துக் கொண்டிருப்பது ரேவதியின் கண்களுக்குத் தெரிந்தது. அந்த பாட்டி மெதுவாக, மகளே, நான் பல நாட்கள் சாப்பிடவில்லை. மிகவும் பசியாக இருக்கிறது. உன்னிடம் சாப்பிட ஏதாவது இருக்குமா என்று மிகவும் பரிதாபமாக கேட்டார். ரேவதிக்கு ஒரு கணம் தயக்கம் ஏற்பட்டது. அவளும் மிகவும் பசியில் இருந்தாள். அவளிடம் இருந்த ஒரே உணவு அந்த ரொட்டி மட்டுமே. நான் இதை கொடுத்துவிட்டால் பிறகு நான் என்ன சாப்பிடுவது என்று ஒரு சிறு எண்ணம் அவள் மனதில் தோன்றியது. ஆனால் உடனடியாக அவள் அந்த எண்ணத்தை நீக்கிவிட்டாள். இந்த பாட்டி என்னை காட்டிலும் பசியில் இருக்கிறார், நான் பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நினைத்தாள். தனது பசியை ஒரு பொருட்டாக மதிக்காமல் ரேவதி அந்த ரொட்டியை முழுவதுமாக அந்த வயதான பாட்டியிடம் கொடுத்து விட்டாள். பாட்டி, என்னிடம் இது ஒன்றுதான் இருக்கிறது, இதை நீங்கள் சாப்பிடுங்கள் என்று அன்புடன் கூறினாள். ரொட்டியை பெற்றுக்கொண்ட பாட்டி ஒரு கணம் ரேவதியை உற்று நோக்கினார். அவருடைய முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை தோன்றியது. திடீரென அந்த பாட்டியின் உருவம் மாறத் தொடங்கியது. அவருடைய வாடிய முகம் பொலிவு பெற்றது. கிழிந்த உடைகள் விலகி பட்டுப் புடவைகள் தோன்றின. அவருடைய மேனியிலிருந்து ஒரு தெய்வீக ஒளி பரவத் தொடங்கியது. ரேவதி திகைத்துப் போனாள். அவளது குடிசை முழுதும் தங்கமயமான ஒளியால் நிரம்பியது. அங்கே நின்றிருந்தது சாதாரண பாட்டியல்ல, சாட்சாத் செல்வத்தின் தெய்வமான லக்ஷ்மி தேவி. லக்ஷ்மி தேவி தனது அழகிய புன்னகையுடன் ரேவதியிடம், ரேவதி, உன் தூய்மையான உள்ளத்தையும் உன்னுடைய தியாகத்தையும் நான் சோதித்தேன். நீ பசியிலிருந்தாலும் உன்னை விட ஒருவரின் தேவையை பெரிதாக மதித்து உன்னிடம் இருந்ததை முழுவதுமாக தியாகம் செய்தாய். உன்னுடைய இந்த அன்புக்கும் கருணைக்கும் நான் மிகவும் மகிழ்ந்தேன் என்று கூறினார். பின்னர் லக்ஷ்மி தேவி தனது கமல கைகளால் ரேவதியை ஆசீர்வதித்தார். இனி உனக்கு வறுமை என்பது கிடையாது. உன் வாழ்வில் எல்லா வளங்களும் செல்வங்களும் பெருகும். நீ நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்வாய் என்று வரமளித்தார்.
லக்ஷ்மி தேவி மறைந்த பிறகு ரேவதியின் குடிசை முழுவதும் தங்கம் மற்றும் விலையுயர்ந்த ஆபரணங்களால் நிரம்பியிருந்தது. அவளது வாழ்க்கை அடியோடு மாறியது. ரேவதி தனது புதிய செல்வத்தால் அகங்காரம் கொள்ளவில்லை. அவள் தனது கிராமத்தில் இருந்த ஏழைகளுக்கும் கஷ்டப்படுபவர்களுக்கும் உதவினாள். கோவில்களை கட்டினாள், பள்ளிக்கூடங்களை அமைத்தாள், ஏழை குழந்தைகளுக்கு உணவும் உடையும் கொடுத்தாள். தனது தியாகத்தின் மூலம் கிடைத்த செல்வத்தை மற்றவர்களின் நன்மைக்காக பயன்படுத்தினாள். ரேவதி தனது வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்தாள். அவளுடைய கதை தியாகம், கருணை மற்றும் பக்தியின் முக்கியத்துவத்தை உலகுக்கு உணர்த்தும் ஒரு உதாரணமாக என்றென்றும் நிலைத்தது.